Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் உமாபதி தமிழன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
என்ன சார், anil ambani வீட்டிலலாம் ரைடு விட்டுருக்குறாங்க. இந்த கவர்மெண்ட்டே அம்பானிக்காக தான் நடக்குது, குஜராத்திகளுக்காக தான் நடக்குது. நீங்கள் தொடர்ச்சியாக நம்ம சேனலில் பேசிட்டு வர்றீங்க. அவர் வீட்டில் கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வாங்கின கடனை சரியாக தரலை, இனிமே இவருக்கு பேங்க் கடன் கொடுப்பது குறித்து யோசிக்கணும், இவர் ஒரு மோசடிக்காரர் அப்படின்னு sbi வங்கி சொல்லியிருக்கு. நீங்கள் யாரையெல்லாம் அந்த நாட்டின் செல்ல பிள்ளைகள், அவங்க தான் அந்த நாட்டை இயக்குறாங்க, பட்ஜெட்டே அவங்களுக்காண்டி இதெல்லாம் நீங்கள் இல்லை, நீங்கள் உட்பட எல்லாரும், உங்களை மட்டும் சொல்லிக்கிட்டு எல்லா கம்யூனிஸ்டுகள், மற்ற எல்லா எதிர்கட்சிகள், ஏன் காங்கிரஸ்காரங்க கூட அப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இத்தனைக்கு அவங்களும் அம்பானியோட ஆதரவாளர்கள் தான் அவங்க ஆட்சியில் இருந்தாலும் அவர்கள் கூட இது ஒரு கிரானிக் கேபிட்டலிசம், அம்பானிக்காண்டி நடக்குது, அதானிக்காக நடக்குது, இது இந்த ரெண்டு முதலாளிக்காக தான் இந்தியாவே இருக்குன்னா பேசுனாங்க. இப்போ பார்த்தா அவரை மோசடிக்காரர்னு ஒரு ராகுல் காந்தி ஸ்டைலில் sbi பேசியிருக்கேன்.
பேங்குக்காரன் தானே சொல்லியிருக்கான், modi சொல்லல, amit shah சொல்லல, அரசாங்கம் சொல்லல, நிர்மலா சீதாராமன் சொல்லலை, ஆர்பிஐ கவர்னர் சொல்லலை, ஏதோ பேங்க் மேனேஜர் ஒருத்தன் சொல்ல விட்டுருக்காங்க.
ம் இல்லைங்க, அவங்களெல்லாம் காப்பாற்ற தான் பேங்க் இருக்குன்னு தானே சொல்கிறாங்க.
இதில் வந்து ரெண்டு உள்குத்து இருக்குது. உள்குத்து ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நினைக்கிற அம்பானின்னு எல்லாரும் நம்ம முகேஷ் அம்பானி வீட்டில் ரைடுன்னு நினச்சிருவாங்க. இல்லை, anil ambani ஏற்கனவே அடிக்கிறதுக்காகவே வைத்திருக்கக்கூடிய ஒரு டம்மி பீஸ் தான் anil ambani. அதாவது anil ambani வந்து முகேஷ் அம்பானிலாம் ஒன்றுமே இல்லை, இத்து போனாலே இதெல்லாம் உருப்பட மாட்டான், anil ambani தான் தம்பி, இவர் தான் பெரிய ரீச்சுக்கு வருவார் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு பாய்ச்சல் பாய்ந்தவர் தான் anil ambani. உலகத்தின் டாப் 10 பணக்காரரான முதல் அம்பானி யார்? அவங்க அப்பா கூட கிடையாது, anil ambani. உலகத்தின் டாப் 10 பணக்காரனா ஆனார். இப்போ அதானியை இவ்வளோ வளர்த்து விட்டு கஷ்டப்பட்டு கொண்டு போகிறாங்கல்ல, டாப் 10 கொண்டு போகிறாங்க, சரிஞ்சிட்டார். முதல்ல அடி வாங்கினது அனில் தான். திரைத்துறையில் இறங்குனது அனில் தான். எல்லா துறையில இறங்கி கலக்குனது anil ambani தான். ஆனால் இன்னைக்கு எல்லாமே எடுத்தார்.
ஹாலிவுட் படம்லாம் எடுத்தார்ல,
கடைசியில் தலைமறைவாகி வீட்டுக்குள்ளே இருக்க வேண்டிய கட்டத்துக்கு வெளிநாடுகளுக்கே போக முடியாத ஒரு நிலையில் முடங்கி போயிருக்கிறது anil ambani தான். அனிலோட வாழ்நாள் ஃபுல்லாக முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு பேங்க்ரப்ட் ஆகி கடைசியில் அவங்க அண்ணன் காப்பாற்றினாங்க. யார்? முகேஷ் அம்பானி. காங்கிரஸ் பீரியட் எண்டில் முடிந்து போய் உள்ளே தூக்கி வச்சிடக்கூடாது தம்பின்றதுக்காக ஒரு அமௌண்ட்டை வந்து கொடுத்து அவங்க அம்மா சொல்லி காப்பாற்றி விட்டார். இதோட பொழைச்சிப்போ, இதை தொழில் பண்ணாதன்னு. அப்படி இருக்கும்போது ஜி என்ன பண்ணுறாருன்னா, ஜிக்கு மனசு கேட்கல. நம்ம ஊர் தம்பி, நம்ம குஜராத்தி, இவ்வளோ உலக அளவில் போய் டாப் 10 பணக்காரன் அளவுக்கு போயிட்டு அவங்க அப்பா பேரை காப்பாற்றி எதோ ஏதோ பண்ணி ஹாலிவுட்டில் படம் எடுத்து இது பண்ணி இவ்வளோ இண்டஸ்ட்ரி இவ்வளோ இதெல்லாம் வச்சுருந்து ஒரு தம்பி கஷ்டப்படுறான்னு டப்புன்னு ஜி என்ன பண்ணார், ஏதாவது ஒன்று பண்ணி தூக்கி விடணும் தம்பியை அப்படின்னு தான் என்ன பண்ணார், ரஃபேலில் கொண்டு கோர்த்து விட்டார். இந்த ரஃபேலில் கோர்த்து விடுறதுக்கு முன்னாடியே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கிலாந்தில் போய் 4 வங்கியில் கடன் வாங்குறாங்க. 3 சீனா வங்கி, ஒரு பிரிட்டன் வங்கி. ஆமாம், ஆயிரக்கணக்கான கோடிகள் கடனை வாங்கிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகி இங்கே வந்துடுறான். அவங்க தேடுறாங்க, கம்பெனிலாம் க்ளோஸ் லாஸ்ன்ட்டாங்க. அவங்க விட மாட்டாங்க, நீ எங்கே வேணாலும் வா, நீங்கள் வந்து கோர்ட்டில் ஆஜரானா வரமாட்டேன்னாங்க. இந்திய அரசும் அவரை பிடிச்சி கொடுக்கல. யார்? நீரவ் modi, சுஷில் modi, இவங்கெல்லாம் எஸ்கேப் ஆன குஜராத்காரங்க இங்கே அடிச்சுட்டு அங்கேயே குஜராத்காரங்க, அதாவது ராகுல் சொன்ன மாதிரி குஜராத்காரன்லாம் திருடன் நம்ம சொல்ல வரல, மோடின்ற சஃபிக்ஸ் உள்ளவங்களாம் திருடன் சொல்ல வரல. ஆனால் திருடனுக்கு பின்னாடி ஃபுல்லாக மோடின்ற சஃபிக்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாப்புல ராகுல், நம்ம சொல்லலை. ஸோ அந்த மாதிரி குஜராத்காரர்கள் எல்லாரும் திருடர்கள் கிடையாது. ஆனால் திருடன் பூராமே குஜராத்தில் இருந்து போனவனா இருக்கான் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் இது, புரிஞ்சுக்கணும்.
அவங்களுக்கு அதிகமா அந்த வாய்ப்பு கிடைக்குதுங்கிற மாதிரி தான் ராகுல் சொன்னார்.
கிடைக்க திருடுற வாய்ப்பு. ஆமாம், அதான்.
ராகுலையும் தப்பா சொல்லலை.
அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இங்கே காசு அடிச்சுட்டு நீரவ் மோடியும் சுசில் modi இவங்க எல்லாம் எங்கே ஓடுறாங்க, இங்கிலாந்தில் போய் செட்டில் ஆயிடுறாங்க. anil ambani இன்னும் சில பேர்லாம் லண்டனில் போய் ஆட்டையை போட்டுட்டு இங்கே ஒழிஞ்சிக்கிறாங்க.
இங்க வந்து
அப்போ மொத்தத்துக்கு ஆட்டை ஆட்டை தானே. அப்போ என்ன ஆகுது, குஜராத்காரனை அசைக்க முடியாது. அவன் கோடீஸ்வரனாவே எங்கே வேணாலும் வாழ்வான். அவனுக்கு கடன் கொடுக்குறவன நாசன்றதை இது இங்கிலாந்தும் புரிஞ்சுக்கணும், இந்தியாவும் புரிஞ்சுக்கணுன்ற.
ட்ரம்ப் வந்த புதுசுல அம்பானியை லைட்டா சீண்டுனாரு, ஏதோ ஒரு தொழில் வர்த்தகம் பண்ணப்ப.
முகேஷ் அம்பானி சீண்ட மாட்டாரு, ஏன்னா மிரட்டி வச்சிருக்காங்க முகேஷ் அம்பானி.
இல்ல, ட்ரம்ப் வந்த உடனே ஒரு இது நடந்துச்சுல, எங்க கம்பெனிகளை பயன்படுத்தி எங்க நாட்டு இதை பயன்படுத்தி நீ எங்க ஃப்ராட் பண்ணியிருக்கேன்னு.
முகேஷ்
ட்ரம்ப் வந்த உடனே ஒரு இது ஆச்சு, அது அப்படியே அமுங்கிருச்சு.
அது வந்து அதானி. அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, anil ambani இங்கிலாந்தில் தேடப்படும் குற்றவாளி. எங்கே போனாலும் தூக்கிடுவான். இன்டர்போலில் வெளிநாடு போனாலே தூக்கி, அவங்க தொடர்புடைய நாடு ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து எங்கேயாவது போனாலே அனிலை தூக்கிடுவாங்க. பாம்பேயை தாண்டி குஜராத்துக்கு போகலாம், இதை தாண்டி வேற எங்கேயும் போக முடியாது அப்படின்னு இருக்கிற நேரத்தில் திருப்பி கடன்லாம் அடைக்கிறதுக்கு ஜி என்ன பண்ணுறாருன்னா, ரஃபேல் விமானம் வாங்குறாங்கல்ல, அந்த கான்ட்ராக்ட் எடுத்து கொடுக்குறாரு. யாருக்கு? அனிலுக்கு. 2 லட்சம் கோடி
அதாவது சீனா பேங்க்லயும் இந்த பேங்க்லயும் ஏமாத்திட்டு வந்ததுக்கு பிறகு.
ஏமாத்திட்டு வந்ததுக்கப்புறம் லண்டனுக்கு இங்கிலாந்துக்காரன் ஒப்படைக்க சொல்லி நோட்டீஸ் அனுப்பி கல்பிரிட்டு வந்து லோன் வாங்கிட்டு ஓடி வந்துட்டான், என்னை ஒப்படைன்னு சொன்னதுக்கப்புறமும் ஜி அதை ஒப்படைக்காம என்ன பண்ணுறாரு, அங்கே வந்து எங்கால ஒப்படைன்றார்.
புரியுதா உங்களுக்கு? கள்ளக்கடத்தல்காரங்க மாதிரி நீ வந்து அவனை ஒப்படை. இந்த இதெல்லாம் பார்த்துருப்பீங்க, சத்திரியன் படத்துலலாம் பார்ப்பாங்க.
விஜயகாந்த்.
ஆமாம், ஏசி சார் நீங்கள் வந்து அந்த இவன் ஒருத்தன் போட்டு வச்சுட்டு கூட இருப்பான், திலகன் கூட, அவனை ஒப்படைங்க. அவன் பேர் என்ன, மணியரசன் ஏதோ ஒன்று, ஒப்படைங்க, அப்போ தான் அவங்க இன்ஸ்பெக்டரை நான் ஒப்படைப்பேன் அப்படின்வாங்க. உடனே இவங்க அவனை தள்ளி விடுவாங்க, அவன் அங்கேருந்து கடத்திட்டு போனேன் இவன் குடும்பத்துக்காரனை விடுவான். இந்த மாதிரி ஜியும் அவங்களும் போங்காட்டம் ஆடுறாங்க. யார்? பிரிட்டனும். நீ வந்து அனில் அம்பானியை ஒப்படைச்சேன்னா நாங்கள் இந்த 3 பேரை ஒப்படைக்கிறோன்ற. இவர் ஜி சொல்கிறார், அந்த 3 பேரை நீ ஒப்படைத்தால் நாங்கள் அனில் அம்பானியை ஒப்படைக்கிறோன்னு சொல்லலை.
ரெண்டும் நடக்காதுன்னு ரெண்டு பேருக்கும் தெரியும்.
தெரியும்.
இது நாட்டு சட்டங்கள் எதுவும் இல்லையா? இப்ப நான் போய் ஒரு நாட்டுல ஃப்ராடு பண்ணிட்டு இந்தியாவுக்கு வந்துட்டா இந்தியா என்னைய பாதுகாக்க தான் செய்யுமா? என்னைய ஃப்ராடா பார்க்காதா?
அது வந்து யாருன்றதை பொறுத்து இருக்குது. நீங்கள் தமிழ்நாட்டை சேர்ந்து இருந்தீங்க, இப்போ ஜீவா டுடே ஃப்ராடு பண்ணிடுச்சுன்னா அடுத்த செகண்ட் பண்ணவே வேண்டாம், ஃப்ராடு பண்ணதாகவே உள்ளே வச்சுப்பாங்க. ஆனால் குஜராத்திகள் பண்ணால் அது ஃப்ராடு கிடையாது, பிஸ்னஸ்.
அப்படி கொண்டு போயிடுவாங்க.
ஆமாம், தமிழனோ மலையாளத்துக்காரன், கன்னடத்துக்காரன், ஆந்திராக்காரன் பண்ணான்னா ஃப்ராடு.
இப்ப நம்ம தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க் ஃப்ராட் பண்ணா பிடிச்சிருவாங்க.
இப்போ ஃப்ராடு அவன் இல்லை, அவன் பிஸ்னஸ் பண்ணாலே ஃப்ராடு.
அவன் குஜராத், ஆமா, அவங்கள பிடிச்சி, ஆமா, இவன் தமிழ்நாட்டுக்காரங்கனால இவனை என்ன தம்பி இவ்வளவு இன்கம் டேக்ஸ் இவ்வளவு இது பண்ணிருக்கு,
அவன் ஃப்ராடு பண்ணாலே பிஸ்னஸ் மேன். இப்போ கார்டு ஏமாத்திருக்கேன், அவனை பிடிச்சி உள்ளே போடுன்றாங்க.
இதை நீங்க தமிழன்லாம் ஆதரிச்சுட்டு வராதீங்கப்பா,
அப்போ கொள்ளைக்காரன் வந்து இது டேக்ஸ் போட்டிருக்க
இதெல்லாம் நீங்க தமிழே மொழின்னு பார்க்காதீங்க, தப்பு தப்பு தான்.
அது. அப்போ அந்த anil ambani ஒரு இப்போ ஒரு 80,000 கோடி ஆட்டையை போட்டு வந்தானேன்னா, no no no, that is business.
ஆனா குஜராத்
அவன் லாஸ் ஆகுது.
தம்பி நீ ஒரு தேசபக்தியா பேசுப்பா, இந்தியனா பேசு, ஒரு வெளிநாட்டுக்காரனுக்கு சப்போர்ட்டா பேசுறியா நீ?
ஆமாம், பேசுறியா நீ இங்கிலாந்துக்காரன் தேடுறான்னா மாலை காட்டி கொடுக்க சொல்றியா?
காட்டி கொடுக்க சொல்றியா என்ன?
நம்ம நாட்டை தேச பணத்தை அடிச்சுட்டு போன 3 பேர் அவன் பிடிச்சி வச்சிருக்கான் அப்படின்னு. இதான் அவர்களுக்குள்ள வித்தியாசம்.
ம் ம்
நிர்மலா மாமிகிட்ட கேளுங்க, anil ambani அது ஆர்பிஐ பார்த்துக்கிறோம், ஸ்டேட் பேங்க் பார்த்துக்கிறோம்.
ம்
ஆனால் இட்லி கடை வச்சுருக்க இப்போ கோயம்புத்தூர்காரரை வந்து மன்னிப்பு கேட்கணுமா?
ம்.
இல்லை, இதெல்லாம் வந்து சகஜம்தான்.
என்ன வரி பத்தியெல்லாம் பேசுறியாமே, டேக்ஸை பத்தியெல்லாம்?
வரியை பற்றி பேசுகிறியா, என்ன வேணும் உனக்கு?
ம்
ஸோ இந்த மாதிரி தான் இவர்களுடைய நிலைமை. இப்போ ஜி வந்து லண்டன் போயிடறாருல, அதுக்கு பவுடர் அடிக்கிறதுக்கு தான் இது.
ம். ஓ ஓ ஓ.
என்னது உங்கள் நாட்டில் வாங்கின anil ambani அவ்வளோ தரணுமா? 10,000 கோடி ஏமாத்து.
இந்த உடனே உடனே நடவடிக்கை எடுக்க.
இந்த இருங்க, ஏய் யாராவது ஸ்டேட் பேங்க் இவனை கூப்பிட்றான், சீஃப் மேனேஜரை கூப்பிடு
ஆ.
அப்படின்னு, மேனேஜிங் டேரக்டரை கூப்பிடு. என்ன என்ன பண்ணுறீங்க? என்ன anil ambani வாங்கிட்டு வந்துட்டாருன்னா ஜி 10 டேய் நான் சொல்கிறேன், நான் 10 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னாடின்றேன். ரைடு உடியா இடி எங்கேயா, இவன் எங்கேயா? நம்ம குஜராத்லேருந்து ஒருத்தர் போட்டோம், ஒரு தம்பி இடி ஹெட்டாக போட்டோம் தம்பி.
அதுவும் குஜராத் தம்பி தானா?
ஆமாம் தம்பி தான், அவருக்கு தம்பி, இவருக்கு 58 வயசு ஆச்சுன்னா அவர் குஜராத் தம்பி தான் அது.
இல்ல இல்ல, அதுவும் தம்பியோ அண்ணனோ குஜராத்காரர் தான்.
அவரும் ஆர்பிஐ கவர்னர் குஜராத் தம்பி தான்.
ம்.
என்ன பண்ணுறீங்க இடியட்ஸ், நான்சென்ஸ்
ம். ம்.
அப்படின்னு சொல்லி ஹிந்தியில் ரெண்டு வைவார். அஞ்சு உடனே இந்தா பிடிச்சிடும் சார் அப்படின்னோடனே அவன் கூப்பிட்டு ஸ்டேட் பேங்க் அவன் கூப்பிட்டு சிஜிஎம் என்ன நடக்குதுங்க அறிக்கை விடியா அவனை. ஜி அவர் அனிலத்தாயா சொல்கிறேன், நான் ரணிலையா சொன்னேன், நம்ம அனிலத்தாயா ஏதாவது ரெண்டு சத்தம் போட்டு ஒரு அறிக்கை விடியா இங்கிலாந்துக்காரன் பார்க்குற மாதிரி அப்படின்னு. ஃப்ராடு திட்டு பையன் முளை மாதிரி அவன் வீட்டில் ரைடு, ஆ வெரி குட், இடி எங்கே கூப்பிடு சார், சாப்பிட்டு இருக்காரு. உடனே முடிச்சோடனே ரைடு போக சொல்லு சார். உண்மையா யோ வீட்டு வரைக்கும் போயிட்டு கதவை சாத்திட்டு ஒரு அரை மணி நேரம் உள்ள டீ சாப்பிட்டு வெளில வாங்கி அதுக்குள்ளே பேப்பர்காரன் ரைடுன்னு போட்டுருவான். விடுங்கடா, ஏன்டா போட்டு உயிர் எடுக்கிறீங்க? நான் இங்கிலாந்தில் கால் வைக்க மண்ணில் கால் வைக்கிற முன்னாடி இங்கே ரைடு விட்டுருக்கணும், புரியுதா இல்லையா? நீங்கள் என்ன ரைடுன்னு சொல்கிறீங்க புரியுதுச்சின்னு சொல்லி போய் சப்பாத்தி சப்ஜிலாம் சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் உட்காந்துட்டு வந்துடுவாங்க. உடனே இவங்க மானங்கட்ட மீடியா இருக்காங்க, கோடி மீடியாலாம், அம்பானி வீட்டில் ரைடு,
கடுமையாக எச்சரித்த sbi.
கடை sbi business பண்ணுறியா திருட்டு வேலை பண்ணுறியா அப்படின்லாம் போட்டு ஏன்
ஏண்டா அவன் 10 வருஷமா கொள்ளையடிச்சிட்டு வந்து உட்கார்ந்து
கொள்ளையடிச்சிட்டு வந்து இங்கே தானடா உட்காந்துருக்கான். இவ்வளோ நாள் நீங்கள் எங்கடா போனீங்க, எதடா தின்னுக்கிட்டு இருந்தீங்க இவ்வளோ நாள் நீங்களாம்? இவ்வளோ நாள் தெரியாமல் இப்போ தானடா ஈடிக்கு தெரியுது ஏமாற்றிட்டு வந்துட்டான்னு மானங்கட்டவங்களா அப்படின்ற மாதிரி நம்ம சொல்ல மாட்டோம், எதிர்கட்சிகள் சொல்ல. இப்போ என்ன ஆகும், போங்காட்டம் ஆடி ஜி அங்கே போய் இறங்கினோடனே நான் அனில் நீங்கள் முதல்லயே சொல்லியிருக்கலாமே, இப்போ தான் நான் கிளம்பி வந்து என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு கேட்கும்போது அனில் ஏமாற்றிட்டு வந்துட்டாராமே 10 வருஷத்துக்கு முன்னாடி. அது என்ன ஏங்க நீங்கள் முதல்ல ஆட்சிக்கு வந்தப்போ நாங்கள் இப்போ லெட்டர்லாம் என்கிட்ட சொல்லவே இல்லை இடியட். அந்த யார் அந்த நிம்மி, what is this, ஏன் என்கிட்ட சொல்ல? அண்ட் உடனே ஒரு ஃபோன், அனில் ஏமாற்றிட்டானாமே தம்பி அனில் 20,000 கோடின்றாங்க, அவன் அப்படிலாம் பண்ண மாட்டானே அப்படின்ற மாதிரி.
என்னது காந்தி செத்துட்டாரா?
அது கேட்கும், அதுக்கு ஒன்றுமே புரியாது. ஜி என்ன தான் சொல்கிறாருன்னு தெரியல. சரி லண்டன்லேருந்து பேசுகிறாரு, கூட யாராவது இருப்பாங்க, ஸ்பீக்கர் ஃபோனில் போட்டிருப்பாங்கன்ற மாதிரி அவன் பண்ணிக்கிட்டு அதனால தானே வச்சுருக்காங்க நிதியமைச்சரா.
அதெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க, புரியும். அந்த நாலேஜ் எல்லாம் உண்டு.
Okay ji, okay ji, immediate ji. யார் ஜி? அனில் அம்பானியா ஜி? நான் ஆர்பிஐயில் பொண்ணு விசாரிச்சு ஸ்டேட் பேங்க் மேனேஜரை கூப்பிட்டு கேட்குறேன், என்ன ஆச்சு, எவ்வளோ கோடி என்ன, இமீடியட்டாக பிடிச்சி ஆக்ஷன் எடுக்கணும். அது என்னன்னு பாருங்கள். நம்ம இன்னொரு நாட்டோட பிரச்சனை வருதா இல்லையா? நான் எப்படி அந்த பிரதமர் என் பக்கத்தில் தான் இருக்கார், அவரை எப்படி நான் எந்த மூஞ்சி வச்சு நான் பேசுவேன்? என்ன செய்கிறீங்க இடியட்ஸ்?
இல்லை, அவருடைய கேட்டோடனே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
எனக்கு ஷாக் ஆயிடுச்சு. எப்படி நம்ம நாட்டுக்காரன் ஒருத்தன் எப்படி அப்படி பண்ணான்? என்ன நினைக்கிறீங்க, என்ன பண்ணுறீங்க நீங்கள் நிதியமைச்சராக இருந்து? வைங்க ஃபோனை. உடனே அவன் இங்கிலாந்து பிரதமர், இவ்வளோ நாள் இவர்கிட்ட சொல்லியிருக்கலாமே, சொல்லியிருந்து எவ்வளோ கோவப்படுறாரு, எவ்வளோ டென்ஷன் ஆகிறாரு அப்படின்னு சொல்லி கையெழுத்தை போட்டு ஜி வந்துடுறாரு. அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு அவங்க ஃபோன் மேலே ஃபோன் போடுவாங்க, நிர்மலா ஃபோன் எடுக்காது யாருமே. ஆர்பிஐ நாங்கள் மாலத்தீவுலேருந்து பேசுகிறோம், நீங்கள் யார் பேசுகிறீங்க? ஏங்க ஆர்பிஐ நீங்கள் போன வாரம் தான் அவங்க மோடிஜி இல்லை நம்பர் மாற்றிட்டோன்றாங்க,
இப்ப லேண்ட்லைன் நம்பர் மாத்தி கொடுத்துட்டாங்க.
மாற்றி கொடுத்துட்டாங்க.
பார்க்கலாம் விடுங்க. என்ன பண்ணியிருக்காரு அனில்? ஆமாம், எங்கிட்டையும் காசு வாங்கியிருக்காரு, தேடிட்டு இருக்கோம் நாங்கள்.
ம். இல்லை, அந்த செய்தி எங்களுக்கு வந்துச்சு, நடவடிக்கை எடுத்தோம். நீங்கள் செய்தி பார்க்கல, போன வாரம் செய்தி பார்க்கலையா?
இப்போ ரைடு விட்டோமே நாங்கள் போட்டு இப்போ விசாரணை போயிட்டுருக்கு. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கோம், அவங்க வழக்கு போயிட்டுருக்காங்க. எப்படியும் பிடிச்சிருவோம். ஏங்க பிடிச்சி உங்கள்கிட்ட ஒப்படைக்கணும், அவ்வளோதானே.
ம் ம் ம். அப்படி கொண்டு போய் முடிச்சுடுவாங்க. இந்த ரஃபேல் உதவி அதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருப்பார் ரஃபேல்.
அதெல்லாம் சைடில் செஞ்சுட்டே இருப்பார். அவர் பிஸ்னஸ் பண்ணுவார். அந்த காசை வாங்கி கொஞ்சம் கடன் அடைப்பாங்க. அப்புறம் இன்னொரு பேங்க்கு சீட்டிங் பண்ணுவாங்க. ஸ்டேட் பேங்க் தான் நான் தரமாட்டேன்ட்டு இருக்கேன், வேறு ப்ரைவேட் பேங்க் தருவான்ல.
ம்.
ஜி ஃபோன் பண்ணார்னா
இல்லை, 5 வருஷத்துக்கு யாரும் தரக்கூடாது. அந்த மாதிரி ஒரு ஃப்ராடு பண்ணிட்டாருன்னு தெரிஞ்சா அடுத்து அவருக்கு யாருக்கும் தருவதற்கே யோசிப்பாங்க. அந்த நிலைக்கு anil ambani போயிட்டாருன்னு சொல்றாங்க.
அதை போனதுனால தான் ஜி அந்த கடனை அடைக்கிறதுக்கு தானே ரஃபேல் கூப்பிட்டு போனார் கூட, ஃப்ரான்ஸுக்கு கூப்பிட்டு போய் நட்டு போல்ட்டெல்லாம் வாங்கி பிஹெச்எல்ல வாங்கி. anil ambani ஒன்றும் பண்ண மாட்டான். பிஹெச்இஎல் கவர்மெண்ட் கம்பெனியில் தயாரிக்கிறத anil ambani பேரில் வாங்கி anil ambani ஃப்ரான்ஸுக்கு விற்பான். அவன் இவனுக்கு 10,000 கோடி கொடுப்பான். பிஹெச்எல்ல வேலை பார்க்குற கூலி தொழிலாளர்களும் ஏழை தொழிலாளர்களும் நடுத்தர வர்க்க தொழிலாளர்களும் என்ஜினியர்களும் நம்ம நாட்டை சேர்ந்த என்ஜினியர்களும் உழைச்சி ஓடா போயிடுவான். 10,000 கோடிக்கு பொருளை தயாரித்து 10,100 கோடிக்கு anil ambani கொடுத்துருவான். இவன் 20,000 கோடிக்கு அவன்கிட்ட விற்பான். எப்படி கேட்டால் பிஹெச்இஎல் லாபத்தில் போகுதுன்னு. பிஎல் நலிந்து கொண்டிருந்த பிஎல் இன்னைக்கு லாபத்தில் போகுது. பிரான்ஸுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் தயாரித்து குடிச்சுக்கிட்டு இருக்கு. 100 கோடி லாபம் எட்டி இருக்கு. நஷ்டத்தில் போன பிஎல் எல்லாருக்கும் போனஸ் போட்டிருக்கு.
அது அனில் தான் காரணம்.
அதுக்கெல்லாம் காரணம் யார்? அனில் அப்படின்னு சொல்லி
அந்த அனிலுக்கு பேர்ல வேற யார் வேணாலும் செஞ்சிருக்கலாம். இவங்க அனிலுக்கு கொடுத்து அதை இது பண்ணி விட்டுருப்பாங்க.
கொடுத்து பண்ணிடுவாங்க.
இப்படிதான் முதலாளிகளை உருவாக்குறது.
உருவாகிறது அந்த காசுல அப்படியே ஆட்டையை போட்டு அந்த காசு அப்படியே ஸ்டேட் பேங்க் பாதி அடைச்சி சரி சரி. அப்புறம் நீங்கள் ஸ்டேட் பேங்க்காரன் ஏன் அப்படிங்கிறோம்? இல்லை இல்லை, அவர் நாங்கள் மிரட்டினோடனே பயந்து ஒரு 2000 கோடி கொடுத்துருக்காரு, இன்னொரு 8000 கோடி தான் இருக்குது, இன்னொரு 3000 கோடி கொடுத்தாருன்னா அவருக்கு நாங்கள் லோனே திருப்பி தருவோம் அப்படின்னு திருப்பி இந்த அதே நாரை வாங்கி அவர் லோன் கொடுப்பான்.
திருப்பி கடன் தர வைப்போம்.
2 வருஷம் கழித்து ஒரு 1 லட்சம் கோடி 50,000 கோடி லோன் கொடுப்பான். அதை வாங்கிட்டு அப்படியே டாட்டா காட்டி அங்கே கொண்டு போய் இப்போ லண்டன் பேங்க்கில் பேசி கீசி அவனுக்கு காசை கொடுத்து அவனுக்கு கொஞ்சம் காசை கொடுத்து லண்டனில் செட்டில் ஆயிடுவாங்க. மொத்தமாக இங்கே அடிச்சுட்டு இதுதான் மேட்ரு.
ஸோ இப்படிதான் இவனுங்க போய்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ஆனால் சீனா இங்கிலாந்துல ஒப்படைக்குன்னு கேட்க மாட்டாங்களா அவரை?
உழைக்கணும்னு சொல்லுவாங்க, காசு கொடுத்துருவாங்க அந்த நேரத்தில் போய்.
பாருங்க பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ தேசத்தடி எல்லாத்தையும் தாண்டி anil ambani, முகேஷ் அம்பானி இவருக்கு modi க்கு முக்கியம்.
இல்லை, முகேஷ் அம்பானி கூட அதாவது பணக்காரன் ரொம்ப முக்கியம்தாங்க. பணக்காரனை வந்து பூரா துரத்தி விட்டுலாம் ஒரு நாடு இருக்குது. அது எந்த நாடாக இருந்தாலும் சரி, சீனாவாக இருந்தாலும் கம்யூனிஸ்ட் ஆளக்கூடிய சீனாவாக இருந்தாலும் சரி, பணக்காரன் இருப்பான், தொழிலதிபர்கள் இருப்பான். இப்போ சீனாவில் எடுத்தோம்னா அலிபாபா இருக்கான், பயங்கரமான ஆள், அதான் நம்பர் 1. அவனை மாதிரி பல லட்சம் தொழிலதிபர்கள் இருக்காங்க. தொழிலதிபர்களை வச்சு தான் ஒரு நாடே முன்னேற முடியும். அதுக்காக தொழிலதிபரை பூரா நசுக்கி போட்ட முடியாது. ஆனால் சீட்டிங் தொழிலதிபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். பரவலாக தொழிலதிபர்களை உருவாக்குறதை விட்டுட்டு இவன் வந்து மித்த ஊர்க்காரங்களாம் அழிச்சு விட்டு குஜராத்தியை மட்டும் வளர்த்து விடுறது தான் தப்புன்றது தான்.
ஒரு கிரானிக் கேபிட்டலிசம், நெப்போட்டிசம் எல்லாமே இதில் வரும்.
ஆமாம், அதுதான் பிரச்சனை இருக்குது.
அந்த மாதிரியான விஷயங்கள். சீனாக்காரன் விட மாட்டானே அவன் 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 எப்படி சீனா
ஆள் கிடைச்சா தானேங்க பிடிக்க முடியும். சீனாக்காரனா சீனாவில் போய் ஆகணும்னா லண்டன் கோர்ட்டுக்கு தானே போகணும், சீனா கோர்ட்டுக்கு போக முடியாது. அதுதான் இருக்குது.
ஓகே. ஸோ எல்லாமே இந்த இந்திய பொருளாதாரத்தை தீர்மானிக்கிற இடத்துல ஒரு குறிப்பிட்ட தேசிய இனம் மட்டும் இருக்குது. அதை பிரதமர் ஊக்குவிக்கிறார். அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் அதை இவங்க எவ்வளோ நேக்காக சமாளிக்கிறாங்க. ஆனால் எளிய மக்களுக்கு என்ன மாதிரியான பொருளாதார தடைகள், விதிகள், சட்டங்கள் எல்லாமே அந்த மக்களை பாதிப்படைய செய்கிற மாதிரி இருக்குது. இந்த அடிப்படை கட்டமைப்பை புரிஞ்சுக்கணும். தனி நபர்களை சாடுவதை விட இந்த சிஸ்டமே எப்படி அவங்களுக்காக இயங்குற மாதிரியான சிஸ்டமாக மாறி போயிருச்சுங்கிறது தான் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ரொம்ப முக்கியமான அரசியலாக பார்க்குறேன். இந்த விவகாரம், இதற்கு பின்னால் உள்ள அரசியல், இதை எப்படி பார்க்கணுங்கிறத ரொம்ப விரிவாக எடுத்து வச்சிங்க.
நன்றி.